Life tamil செய்திகள். சரிகமபாவில் தேவயானியின் மகள் பாடியதும் அசந்து போன நடுவர்கள், ரசிகர்கள் மெய்சிலித்தார்கள். சரிகமப நிகழ்ச்சியில் பிரபல நடிகை தேவயானியின் மகள் பங்கு பெற்றிருக்கின்றார். அவர் அருண் என்ற போட்டியாளரோடு சேர்ந்து பாட்டு பாடியதும் அங்கிருக்கின்றவர்கள் நெகிழ்ந்து போனார்கள். அந்த அளவுக்கு அந்த பாட்டில் பிரபல்யம் இருந்ததாகவும் அந்த பாட்டு பலரையும் கவர்ந்திருந்ததாகவும் பலரும் கூறுகின்றார்கள். சரிகமப மேடையில் இனியா இவ்வாறு பாடுவாரா என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு இனியா பாடியிருக்கின்றார். எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் சுற்றில் இனியா பாடிய பாடல் பலருக்கும் பிடித்தமாக இருந்தது. சங்கீத நுட்பங்களோடு அவர் பாடியதால் இறுதிச் சுற்றில் தெரிவு செய்யப்படும் ஐந்து போட்டியாளர்களில் இவரும் ஒருவராக இருப்பார் என்று பலரும் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இனியா டைட்டில் வின்னராக வருவார் என்றும் அவருக்கு பல பிரபல்யங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். சரிகமப போட்டியை பொறுத்தவரையில் திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தொடர்ந்தும் இது தொடர்பான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு Life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.